Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை சங்கீதம் இருபத்தி மூணாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். Psalm chapter twenty-three verse one. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். The Lord is my shepherd, I lack nothing. Hallelujah. ஆடு மேய்க்கிறவங்களை நீங்க பார்த்துருக்கிறீங்களா? அவங்க முன்னாடி ஒரு பெரிய மந்தை ஆடுகள் போய்கொண்டு இருக்கும். அப்போ அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, சரியாக வழி நடத்தி கொண்டு போவாங்க. எல்லா ஆடுகளும் சரியா பத்திரமா கரெக்டா போறணும்னு சொல்லி அவங்க வழி நடத்தி கொண்டு போவாங்க. அதே சமயம் அந்த ஆட்டுக்கு என்ன தேவை என்று அறிந்திருப்பாங்க. தேவைகள் எல்லாவற்றையும் செய்து கொடுப்பாங்க. ஒரு பாதுகாப்பு கொடுப்பாங்க. நீங்க அநேக நாட்கள் பார்க்கலாம், டிராவல் பண்ணி போயிட்டு இருக்கும்போது நிறைய ஆடு வந்து நம்ம டிராவல் பண்ணி போயிட்டு இருக்கும்போது கார்லயோ பைக்லயோ போயிட்டு இருக்கும்போது நிறைய அங்கங்க போய்கொண்டே இருக்கும். அப்ப அந்த ரோடை கிராஸ் பண்ணி போகும்போது அந்த ஆடுகளுடைய மேய்க்கிறவங்க இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க ரொம்ப கான்சியஸா பார்ப்பாங்க. யாராவது வந்து ஏதாவது வந்து மோதிருந்தாங்களா இல்லை திருடிட்டு போயிருந்தாங்களான்னு சொல்லி அவங்க கான்சியஸா பாதுகாத்து கொண்டே இருப்பாங்க. அப்போ ஒரு ஆடு மேய்க்கிறவங்களை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அதை பாதுகாத்து கொண்டு இருப்பாங்க, தேவைகள் எல்லாவற்றையும் செய்து கொடுப்பாங்க, சரியா கைட் பண்ணி லீட் பண்ணி கொண்டு போயிட்டு இருப்பாங்க. இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், அவர் உங்களுக்கு மேய்ப்பராக இருக்கிறார் என்று. அவர் நம்முடைய வாழ்க்கையில நமக்கு எல்லா விதத்திலையும் உதவி செய்கிறார், நம்மளை வழி நடத்துகிறார், நம்முடைய தேவைகள் யாவையும் அவர் சந்திக்கிறார். நமக்கு எந்த ஒரு குறைவுமே இல்லாம கர்த்தர் நம்மளை நிறைவாக நம்மளை ஆசீர்வதிக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில நமக்கு என்ன தேவை என்று சொல்லி அவர் அறிந்திருக்கிறார். நமக்கு ஒரு நல்ல ஒரு அடைக்கலம் கொடுத்திருக்கிறார். நமக்கு எல்லா விதத்திலையும் உதவி செய்து கொண்டிருக்கிறார். அவர் நம்மளுடைய நல்ல மேய்ப்பராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அதனால எதை குறிச்சும் நீங்க பயப்படவே வேண்டாம். அநேக நாட்கள் நீங்க பயந்து கொண்டிருப்பீங்க, என்னுடைய வாழ்க்கை என்ன ஆக போகுதுன்னு நினைச்சு நீங்க பயந்து கொண்டிருப்பீங்க. இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், எதை குறிச்சும் பயப்படாத, நான் உன்னை வழி நடத்துவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். கர்த்தர் நம் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் என்று நீங்க விசுவாசத்தோட இருக்கணும். எனக்கு எந்த ஒரு குறைவுமே இருக்காது. காரணம், உலகத்தை படைத்த கர்த்தர் என்னோட கூட இருக்கிறார், கர்த்தர் எனக்கு உதவி செய்வார் என்று விசுவாசத்தோட ஒவ்வொரு நாளும் நீங்க ஒவ்வொரு காரியங்களும் நீங்க செய்யுங்க. நிச்சயம் நீங்க சோர்ந்து போக மாட்டீங்க. கர்த்தர் எல்லா தேவைகளையும் சந்திப்பார். எதுலேயுமே நீங்க குறைவுகளை பார்க்க முடியாது. கர்த்தர் நிறைவாக ஆசீர்வதித்து உங்களை சந்தோஷமாக வாழ வைப்பார். நம்ம எல்லாரும் ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, கர்த்தாவே, நீங்க தகப்பனே சப்பா எங்களுக்கு நல்ல மேய்ப்பராக இருக்கிறீங்க, எங்களை வழி நடத்துகிற தேவனாக இருக்கிறீங்க. அநேக நாட்கள் தகப்பனே சப்பா எங்கு நாங்க செல்லுன்னு சொல்லி ஆண்டவரே பாதை தெரியாம போய் கொண்டிருக்கும் பொழுது நீங்க பாதை காட்டுகிற தேவனாக இருக்கிறீங்க. ஆண்டவரே, உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. பிள்ளைங்க இந்த நாள்ல அநேக தேவைகள் மத்தியில இருக்கிறாங்க. நீங்க பிள்ளைங்களை ஆசீர்வதிங்கப்பா. நீங்க தகப்பனே பிள்ளைங்களை கைட் பண்ணுங்க. நீங்க பிள்ளைங்களை பாதுகாத்துக்கோங்க, மகிமைப்படுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் நம் மேய்ப்பராய் இருக்கிறார். எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க, அவர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். God bless you. Have a wonderful day.